மத்திய அரசு அனைத்து நிதியும் நிறுத்தட்டும். தமிழகத்தில் எங்களால் ஆட்சி நடத்த முடியும். குளிக்காத கேவலமான பிறவிகள் பாராளுமன்றத்தில் நின்று தமிழர்கள் நாகரீகமற்றவர்கள் என்று கூறுகின்றனர். தமிழகத்தில் இருப்பது இரண்டு கட்சிகள், திமுக அதிமுக தான். மற்றவைகளெல்லாம் கட்சிகள் இல்லை என கோவில்பட்டி அருகே நக்கலமுத்தன்பட்டியில் திமுக முப்பெரும் வாசிக்க பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் துரைமுருகன் பேச்சு.
தொடக்கமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஐயா அவர்கள் இங்கு வருகை தந்திருப்பது எங்களுக்கெல்லாம் மக்கற்ற மகிழ்ச்சி. அதை விட பெருமையா சொல்றேன்னா, நான் அவர்களிடத்தில் அவரோட உடல்நிலை சரியில்லை, மாணவன் என்பதை எப்போது நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் இயக்கத்துடைய சொத்து எங்கள் ஐயா பொதுச் செயலாளர் அவர்கள். அதோடு மட்டுமல்ல, இங்கு வருகின்ற ஒவ்வொரு இடத்துக்கும்.
ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் பாசத்திற்குரிய அருமை தம்பி குணசேகரன் அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கிற மாவட்ட
அருமை இளவல் குணசேகரன் அவர்களே, நாங்கள் வந்த நேரத்தில் எங்களை எல்லாம் ஆதியோடு கழகத்தின் தலைவர், தமிழகத்தின் முதல்வர், நம்முடைய பாசத்துக்குரிய தளபதியாருடைய பிறந்த நாளும் கழகத்தின் முப்பெரு விழா என் அருள் நண்பர் ராஜா ஈஸ்வரன் அவர்களே, ஈஸ்வரன் மூணு பேர சொல்லவே இல்லையா? இவ்வளவு நேரம் குற்றாலத்து அருவியாக வார்த்தைகளை கொட்டி வாழ்த்து சொன்ன நாடாளுமன்ற உறுப்பினர் நயவர நம்பி டாக்டர் ஜெகத்ரட்சகன் அவர்களே, தென்காசி நாடாளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீ குமார் அவர்களே, முன்னாள் அமைச்சரும் என்னாலும் என் இனிய நண்பர் தலைமை நம்முடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் தங்கவேல் அவர்களே, மற்றும் யார் யார் அவர்களே என்று நம்ம ராஜா பேசுகிற பொழுது படித்தாரோ அவர்களையெல்லாம் நானும் அவர்களே என்று சொன்னதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீண்ட நேரம் உரையாற்க நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் இருக்க வேண்டும் என்பதற்கு நீங்கள் உட்கார்ந்து நினைத்து பாருங்கள். இன்றைக்கு என்ன நடக்கிறது? மத்தியிலே ஒரு ஆட்சி, தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிதான். மோடி பிரதமர், அவருக்கு பல பக்கத்திலே மந்திரிகள். அவர்களுக்கு என்ன வேலை? திட்டம் போட வேண்டும், பணம் இருந்தால் தர வேண்டும், நாட்டிலே சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும், மக்களுக்கு வேண்டிய திட்டங்களை தர வேண்டும். ஆனால் அதை விட்டுவிட்டு வேறு பணியில் ஈடுபடுகிறார்கள். ஒவ்வொரு மாநிலமாக அவர்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு சலான் சொல்லுகிறவன் அவன் அங்கே முதலமைச்சராக இருக்க வேண்டும். சொல்லாதவனை தூக்கி எறிய வேண்டும் என்பதற்காக செய்கிறார்கள். எதற்காக? இந்த நாட்டில் ரெண்டு கலாச்சாரங்கள் இருக்கிறது. ஒன்று வடநாட்டில் இருக்கிற கலாச்சாரம், அது நமக்கு ரொம்ப அசிங்கமான ஒன்று. ஆனால் நாம் எப்படிப்பட்டவர்கள்? பண்பாடு மிக்கவர்கள். ஆனால் அந்த பாராளுமன்றத்திலே ஒரு மந்திரி சொல்லுகிறார், நம்மை பார்த்து அசிங்கப்பட்டவர்கள், நாகரிகமற்றவர்கள் என்று சொன்னார். நான் ஒன்று சொல்லுகிறேன், கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன் முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி என்று சொல்லுவார்கள். இந்த எங்களுடைய மன்னர்கள் இந்தியாவிலே வரையிலே இமயத்திலே கொடி போட்டிருக்கிறார். தமிழ் புலவன் வடநாடு சென்று சொன்ன பொழுது அங்கே கனக விஜயன் என்ற மன்னர் சொன்னார்கள், எம்போல் மன்னர் இங்கு இல்லை போலும். அந்த நேரத்தில் எங்களுக்கு துணையான அமைச்சர்கள் இங்கே இல்லை என்று சொன்னவுடன் செங்குட்டுவன் படையெடுத்து சென்று அந்த கனக விஜயனை வெற்றி கண்டு அவன் தலை மீது கங்கையிலே ஒரு பாறை எடுத்து அது கண்ணகிக்கு சிலை நிற்க கொண்டு வந்தவன். இது நாங்கள் பெற்ற நாகரிகம். நாங்கள் நீண்ட நெடுங்காலத்துக்கு முன்னால் நாகரிகம் படைத்தவர்கள். எங்களுக்கு நாகரிகம் தெரியும். அண்ணன் யார், தம்பி யார், அக்கா யார், அண்ணி யார் என்று. கொழுந்தனாக இருக்கிறவன் அண்ணியினுடைய முகத்தை கூட பார்க்க மாட்டான். தலைவரின் கண்ணே அண்ணி கொஞ்சம் சோறு போடுப்பான். இது எங்கள் பண்பாடு. ஆனால் உங்கள் பண்பாடு என்ன? ஒருத்திய அஞ்சு பேரை கல்யாணம் பண்ணிக்குவா, ஒருத்தன் உள்ள போயிடுவான், நாலு பேர் வெளியே இருப்பான், இன்னுமாடா பண்றான்னு கேட்பான், நமக்கு எப்படா சான்ஸ்ன்னு கேட்பான். இந்த அராஜகம் உங்களுக்கா எங்களுக்கா? எங்களை பார்த்தா நாகரிகம் மற்றவர்கள் சொல்லுகிறீர்கள். வேலைக்கு ரெண்டு வேளை குளிப்பான். அந்த காலத்தில் சிபி சித்தர் ஒரு கதை சொன்னார். ஒரு மாட்டின் வியாதி வந்து பயங்கரமான நாத்தம் எடுத்துருச்சு. நாத்தம்னா அப்படி அப்படி நாத்தம் அல்ல, முக்கால் மைல் இருந்தா கூட நாத்தம் வருது. அது ஒரு இடத்துல கட்டிட்டு அது கழுத்துல ஐயாயிரம் ரூபாய் கட்டிட்டு சொன்னா, தைரியமா இருக்கிற போய் அந்த மாட்டு கழுத்துல இருக்கிற பணத்தை அறுத்துக்கலாம்னு சொன்னான். நம்மால் ஒருத்தன் போனான் பக்கம், அவன் அந்த வரப்பு கிட்ட போக முடியல, திரும்பி வந்துட்டான். ஏண்டான்னு கேட்டான். என்னால முடியாது சாமி. என்னடா பேச கூட முடியாது, விட்டு விட்டுட்டான். ஆந்திராக்காரன் போனான், அப்படி கொஞ்சம் தூரம் போனான். நாம நாம நான் கூத்து நான் நான் பணி அப்படின்னு அவன் ஒதுங்கி போயிட்டான். இப்படி ஒவ்வொருத்தரா போயிட்டு இருந்தான். எல்லாரும் ஓடி வந்துட்டாங்க. வடநாட்டிலிருந்து வந்து வந்திருந்தான். அப்போ அவன் வந்தான், நான் போய் அழுத்துக்கிட்டு வேணாம், அறுத்து பார்த்து வேணாம். இவன் கிட்ட போனான் மாட்டுக்கிட்ட, அது அறுத்துக்கிட்டு ஓடிடுச்சு. ஏன்னா இவனா தட்டா அது பொறுக்க முடியல மாட்டு. அப்ப ஏற்பட்ட ஒரு கேவலமான பிறவிகள் நீங்க பாராளுமன்றத்தில் நின்று தமிழன் நாகரிகமற்றதா? நாகரிகம் என்றால் என்ன என்றால் தெரியுமா? அதுக்கு இலக்கணம் உண்டா? இலக்கியம் உண்டா? ஆகையினாலே நம்மை இப்பொழுது ஆட்சியை கைப்பற்றுவதல்ல அவர்கள் நோக்கம், தமிழ் கலாச்சாரத்தை அழிப்பது, தமிழன் என்ற உணவை மங்க வைப்பது, பெரியாரை ஒரு சமூக விரோதியாக காட்டுவது, அண்ணாவை ஒரு சாதாரண மனிதனாக காட்டுவது. ஒரு தைரியம் அவர்களுக்கு. இந்த நாட்டிலே அண்ணா இல்லை, கலைஞர் இல்லை, எம்ஜிஆர் இல்லை, இப்படிப்பட்ட பெருந்தலைவர்களெல்லாம் இல்லை. இந்த நேரம் பார்த்தால் தமிழ்நாட்டில் தான் ஒரு சின்ன பையன், ஒற்றை உருவம், அவனா அவர்களுக்கு அவனை எதிர்கொள்ள முடியாது என்று பேசியிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியாது, முத்துவேல் கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலின் ஒற்றை நாடி ஒருவன் தான், ஆனால் வைரம் வாய்ந்த நெஞ்சம். நான் கலைஞரோடு ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் அவர் மடியிலே இருந்தவன் நான். அவரோடு பகலவு பகல் என்று பாராமல் இருந்தவன். எனக்கு அந்த தலைவருடைய குணங்கள் தெரியும், அவருடைய வீரம் எனக்கு தெரியும், விவேகம் எனக்கு தெரியும். ஆனால் இவ்வளவும் அறிந்திருக்கிற நான் சொல்லுகிறேன், அந்த தலைவரை நாங்களே சில நேரத்திலே கரெக்டா செய்து விடுவோம், அதெல்லாம் ஏற்றுக்குவார் அவர். ஆனால் அவரையே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண எனக்கு இந்த ஸ்டாலினை என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல. என்னையே மயக்கிறார் சில நேரத்தில். நான் கேட்பேன், தம்பி பந்தி போட்டுக்கணும் பண்றியா, இல்லை எனக்கு தெரியாதுன்னு சொல்றியான்னு. நான் என்னென்ன பண்ணுகிறேன் அப்படின்வார். ஆகையினால அண்ணா கலைஞர் ரெண்டு பேரையும் ஊற வச்சு அரைச்சி ஒரு உருவம் பண்ணால் அதுதான் மு க ஸ்டாலின். அவரை வந்து சின்ன பையன் சொல்லக்கூடாது. கரிகால மன்றத்தில் வெற்றி, எல்லா இடங்களிலும் வெற்றி, இடைத்தேர்தலெல்லாம் வெற்றி. என்ன தைரியம் இருந்தா சொல்லுவார். நான் இன்னைக்கு சொல்லிட்டு போறேன், இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர் இருநூறு நமது என்கிறார். அந்த இருநூறு கண்டிப்பா சரி கட்டி காட்டுவார். ஆகையினால சின்ன பையன் எப்படியாவது ஏமாற்றி விடலாம் என்று வடநாட்டினுடைய கலாச்சாரத்தை அதுக்கு என்ன செய்வது? முதலிலே மொழியை அழிப்பது. மொழி அழிந்தால் இனம் அழியும். ஆகையினால் தமிழுக்கு மாற்றுவதற்காக இந்தியை திணிக்க பார்க்கிறார்கள். பட்டுக்கோட்டை அழகிரி ஒரு காலத்திலே உணர்ச்சி வர பேசுவார் என்று கலைஞர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். ஆகையினால் முதலிலே இந்தி காட்டி அழிப்பது, இரண்டாவது பயமுறுத்தி அழிப்பது, மூன்றாவது நம்ம ஊர்ல சொல்லுவான் ரெண்டு நாளைக்கு பட்டி போடு சாதாரண ஆயிடுவான். எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கல, ஆக கொடுக்க மாட்டேன்ற. கல்விக்கு கொடுக்கிற பணம் கொடுக்கல, நூறு நாள் வேலை வாய்ப்பு கொடுக்கிற பணம் கொடுக்கல, மற்றவர்கள் திட்டங்களுக்கு கொடுக்கிற பணம் கொடுக்கல. ஆனால் இவ்வளவு பணத்தை கொடுக்கலன்னா என்ன செய்வான் ஸ்டாலின்? ஐயோ எங்களை அப்படி பண்ணிட்டீங்களே, அரசாங்கம் திண்டாடுகிறது என்று சொல்லுவார் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள். அப்படித்தானே கலைஞர் சொன்னார் ஒரு முறை, என் ஞாபகம் இருக்கிறது. இப்படித்தான் வறட்சிக்கு பணம் வாங்கியிருந்தோம். அப்பொழுது சி சுப்பிரமணியம் நிதியமைச்சர், அவர் ஒரு நாள் கருணாநிதியை நான் கணக்கு கேட்பேன் சொன்னார். திருப்பி கலைஞர் சொன்னார், நீ சீப்பு, நீ பைனான்ஸ் இருக்கிற வரையிலே நான் உன்னிடத்துல பணம் கேட்க மாட்டேன் என்று திருப்பி சொன்னார். அதே தைரியம் எங்களுக்கு உண்டு. வேண்டுமானால் மத்திய சர்க்கார் எல்லா பணத்தையும் நிறுத்தட்டும், அன்னைக்கு எங்களால் தமிழ்நாட்டில் அரசாட்சியை காட்டி நடத்த முடியும். ஆகையினால் மொழியை காட்டி பார்க்கிறார்கள், பணம் கொடுக்காமல் பயமுறுத்தி பார்க்கிறார்கள். இரண்டுக்கு பிறகு எப்படியாவது தேர்தலில் இப்பொழுது இவர்களை தோற்கடிக்கவே முடியாது. ஆகையினால் யாரை பிடிக்கலாம் பார்த்தா இருக்கிறதுக்கு ரெண்டே கட்சி தான், மற்றெல்லாம் கட்சி இல்லை. ஆகையினால எல்லாரும் கேட்டாங்க எடப்பாடியை, நீங்க பிஜேபி கூட போவீங்களா?
இந்த பக்கம் முளைக்கிற சூரியன் இந்த பக்கம் முளைச்சாலும் நடக்காது நடக்காதுன்னாரு. நாங்களும் பரவாயில்லையேன்னு பார்த்தோம். இப்போ யாருக்கும் சொல்லாம போய் டெல்லி பார்த்தா, ஏங்க டெல்லிக்கா போயிருந்தீங்க? சும்மா போயிருந்தேன். யாரை பார்த்தீங்க? அமித்ஷாவை பார்த்தேன். எதுக்கு பார்த்தீங்க? சும்மா பார்த்தேன். நீ மட்டுமா? இல்லை, நாலு பேரோட பார்த்துட்டு வந்தோம். முடிஞ்சு போச்சு. இப்போ எழுதி வச்சுங்க, பிஜேபி அந்த ஏடிஎம்கே பிஜேபி ஒரு அணியில் சேருவாங்க. நல்ல. ஆனால் அதே எடப்பாடி இன்னும் கொஞ்சம் வைக்கிறார். நான் உங்களோடு சேரணுன்னாலும் முன்னாள் மத்திய அமைச்சர் ஓபிஎஸ் அந்த சசிகலா இந்த கேங்கை சேர்க்க மாட்டேன்றான். அவர் ரொம்ப கெட்டிக்காரன், உள்ளபடியே இவங்களை சேர்ந்தோம் நான் ஒழிஞ்சேன்றார். அவங்க அதுக்கு ரெண்டு பேரும் சேர்றதுக்கு ரெண்டாவது தூது போயிருந்தானே தோத்த அந்த தூது வெளியில் வந்திருக்கு. அதனால அன்னைக்கு தான் கேட்டேன், காலையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது, என் தம்பி இந்த இவர் போயிட்டு வந்தார், அந்த இவர் போனார் ஏதாச்சும் இந்த செங்குட்டை செங்குட்டை என்ன செங்கோட்டையன் போனார் என்றார். அப்போதான் என்கிட்ட சொன்னார், அவர் அதுக்கு போல, இவர் போனது இந்த அலையன்ஸுக்கு போனார், அவர் போனது சசிகலா இவரை சேர்க்கறதுக்கு போயிருக்காரு, ஒவ்வொரு அலையன்ஸாக. ஆக இனி இவங்களை பிடிச்சி நொண்டி குண்டி குருடு குருடு இதுங்களை சேர்த்து எங்களை எதிர்க்க பார்க்குறீங்க. ஆனால் அவற்றையெல்லாம் நாங்கள் சமாளிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறவங்க. இங்கே இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை என்றைக்கும் கழகத்தின் கோட்டையாக நிற்கக்கூடிய ஒரு பகுதி. எனவே இந்த உங்களை எல்லாம் சந்திப்பதில் இன்னும் பேச வேண்டும் என்றாலும் எனக்கு நேரம் செல்ல வேண்டியதாக இருக்கிறதாலும் இன்னொரு முறை நானே கொடுத்து குணசேகரன்கிட்ட என் கூட்டத்தை சாய்ந்த காலத்தில் பேச என்று தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.